படுக்காதீர்கள் நான் கீழே விழுந்து மண்டையை உழைத்துக் கொள்வதற்கு போதுமான இடத்தை காலி செய்து கொடுக்க கொஞ்சம் தள்ளுபா தெரியுமா கொஞ்சம் அந்த பக்கம் என்ன கலாட்டம் என்ன கூட்டம் தற்கொலை செய்த பாக்கிறேன் எவ்வளவு பெரிய கூட்டம் நம்ம நாட்டுல எதுனா கூட்டம் எதுனா அர்த்தமே இவ்வளவு பெரிய கூட்டத்துல அவன போய் காப்பாத்துறதுக்கு ஒருத்தருக்கு கூட தைரியம் இல்ல நம்ம ஊர்ல பேரமே செத்து போச்சுதான் நீ போய் காப்பாத்துறதுன்னு எல்லாம் பேச கத்துக்கிட்டீங்க யார சாகரத்துக்கு இந்த லொகேஷன் செலக்ட் பண்ணவே எலெக்ஷன்ல தோத்துட்டானா விழுபிடத்தை அடைக்காதீர்கள் தாவதற்கு சௌரியம் செய்து கொடுக்க நம்ம மருது

நாங்கட்டோம் இங்க இருக்கிற ஜனங்களை பார் உன்னை பாத்து எவ்வளவு பரிதாபப்படுறாங்க பார் மைனாக்குலர் பார் ஜனங்களுடைய ஹார்ட் எப்படி ஆக்ட் பண்ணது பார்னாக்குலர் கொஞ்சம் தூங்கி கொடுங்க எல்லாம் தெரியுது ஆ குளர் சார் ஒரே ஒரு இதே எனக்காக ரொம்ப துளிச்சுட்டு இருக்குது சார் கீழ பையன் பையன் வைக்கலாம் சார் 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 சார்

உனக்கு வேண்டிய அன்பு பாசம் விசுவாசம் எல்லாம் இந்த நாட்டுல எங்கிட்ட சப்ளை ஆகுது உனக்கு தர்றேன் முடியாத காரியத்துக்காக நான் மூணு மாசம் உயிரோட இருக்க தயாரா இல்ல சார் ஒரு மாசம் டைம் கொடுற ஒரு மாசமா சரி ஒரு மாசத்துக்குள்ள நீங்க சொன்ன காரியத்தை நிறைவேற்ற முடியாது நான் ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செத்து போடுவேன் என்ன சொல்றீங்க அது கரெக்ட்

காப்பாத்தான் அந்த புண்ணியா நல்லா இருக்கணும் என்ன இந்த பைய என்னடா எந்த பை எந்த பையா ப்ளூ ஜாக்கெட் ரெட் சாரி போட்டுக்கிட்டு தன ஒரு பொண்ணு அதுகிட்ட இருந்து திருடுற பையடம் ទូរ៉ាទូរ៉ាវ៉ាកាយបងកាយបងកាយបងយាយយាយយាយ என்ன சார் உங்க வீட்டு கதவு கோழை மாதிரி பின்னால இருந்து காக்குது அது ஸ்பிரிங் டோர் நாம மூட வேணுனா அதுவும் நாம மூட வேண்டிய அவசியம் இல்ல அதாவது நாட்டுல அவ்வளவு சோம்பேறிகள் நெஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க சுறுசுறுப்பா இருக்கணும்ன்றதுக்கு அப்படி வச்சிருக்கேன் ஏன் சார் இது உங்க பங்களாவா சார் இங்க நீங்க தனியா கிருஷ்ணன் இருக்கீங்களா சார் என்ன அநியாயம் நூறு பேர் தங்கலாம் நாட்டுல ஒண்டி கட்டையெல்லாம் இவ்வளவு பெரிய பங்களா வச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா எங்களை மாதிரி ஏழைங்க எல்லாம் பங்களாக்குள்ள பாலிடிக்ஸ் எப்பவும் பேசக்கூடாது நமக்கு எதுக்கு இந்த நேரத்துல பாலிடிக்ஸ் எல்லாம் தான் பாழா போச்சு

சாப்பிட்டு சார் நாலு நாள் ஆச்சு சார் மயக்கத்துல கிணக்கிட்டே சார் வா சாப்பிடாத உடம்பு இருக்கட்டா சாப்பிடு காஞ்ச மாதம்

சார் ஆமா நீங்க தானேத்து தற்கொலை ஆமா சார் நான் தான் சார் அந்த தற்கொலை உலகத்துல இந்த அநாத மேல அனுதாபம் காட்டுறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு தற்கொலை வேலைக்கு போனேன் சார் அதுக்கப்புறம் தான் கபாலியை போன்ற நல்லவர்களும் தங்க தங்கையை போன்ற உத்தமிகளும் நாட்டுல பெருவாரியா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தற்கொலை நான் மாத்திக்கிறேன் சார் ஓஹோ ரொம்ப சந்தோஷம் சார் இப்ப உங்களுக்கு என்ன வேணும் சார் உங்க தங்க சார் பாக்கணும் சார் ஓ எதுக்கு சார் உங்க தங்க சார் இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது இதோ சார் உங்க தங்கச்சி கிட்ட இருந்து ஒரு திருட்டு பை இந்த பேக்க புடிங்கினு ஓடனா சார் நான் பின்னால ஃபாலோ பண்ணிட்டு போய் நின்னு அவன அழிச்சு நல்லா வச்சிட்டோம் சார் நான் அப்புறம் மறுபடியும் அவன அழிச்சு இத புடிங்கினு சார் ரொம்ப தேங்க்ஸ் இத கொடுக்கறீங்களா நான் என் தங்கை கிட்ட கொடுத்துறேன் சார் உங்க தங்கச்சி ஜஸ்ட் நானே நேர்ல மீட் பண்ணி ஜஸ்ட் இந்த பேக்க கொடுத்து ஜஸ்ட் ஒரு தேங்க்ஸ் வாங்கிட்டு போயிரறேன் சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் சரி ஜஸ்ட் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என் தங்கச்சி நான் கூப்பிடுறேன் கீதா கீதா குட் மார்னிங் வணக்கம் நமஸ்காரம் போதும் எங்க அண்ணன் ஒரு ஃபோன் உங்க மாதிரி ஆளுங்களை வீட்டுக்குள்ள விடவே கூடாது நீங்க எதுக்கு என்ன பார்க்கணும் அப்ப அப்ப இந்த நேத்து கூட்டம் வந்து தற்கொல நான் பேக் என்ன மிஸ்டர் டை படிக்கிறீங்க கொஞ்சம் புரியும்படி பேசுங்க வாடி வா இல்லங்க இத பேக் நான் முத திருடி இத ஓ நீங்களா திருடிங்களா முதல்ல திருடிட்டு அப்புறம் கொண்டு வந்து கொடுத்து அன்பு சம்பாதிக்கலாம் நினைக்கிறீங்களா இல்லைங்க இல்லைங்க இத மிஸ்டர் மெட்ராஸ் உங்களை மாதிரி ரொம்ப பேரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் இல்லங்க இல்லங்க நீங்க தப்பா நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சா வீடு தேடி வர வேண்டிய அவசியம் இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தாலே போதும் சரி சரி எங்க அண்ணா வரப்புற அவர்கிட்ட கொடுங்க என்னடா இது போட்டோவில் இருக்கிற சாமிக்கும் பேச்சுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லையே நல்லது செய்ய வந்தா அவமானம் இப்படி ஒரு அவமானம் ஏற்படும் தெரிஞ்சிருந்தா நேற்று நான் தற்கொலை ஸ்டாப் பண்ணியிருக்க மாட்டேன்னு உங்க அண்ணனை வர சொல்றாங்க அவன் நல்லா இவ்வளவுதான்

అడరా బ్యాక్ అచర్తా వెరీ గుడ్ ఇది ரொம்ப అదష్టకర పొన్నదా యో కన్నడి పొడి అబ్బయన బాస్ పొడ్నంగరే చలా ఇదిదా యా రంద బ్రగస్పది వల சீக்கிரமா డిస్పోజ్ కొడ వల కట్టుపొచ్చి బా వల కట్టుపొచ్చి ఆంబలయె బాతు పొంపలా